Bhajo Nitya Govinda, Nitya Govinda.
நமஸ்காரம் குருதேவர் ஐயா. என்னுடைய பெயர் ராகவேந்திரன். நான் கொரட்டி கிராமம், திருப்பத்தூர் மாவட்டம். இன்று வியாழக்கிழமைக்கான மகாமந்திர தியானம் செய்தேன். சுவாதிஷ்டான சக்கரத்தில் கவனம் வைத்து தியானம் செய்தேன். அதில் எனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை இங்கு பகிர்ந்து கொள்கிறேன். தியானம் நன்றாக இருந்தது. உடல் கடந்த அனுபவம் கிடைத்தது. உடல் நேராக நின்றது. அசைவில்லாத நிலையில் இருந்தேன். ஒரு மென்மையான சுக அனுபவத்தை உணர்ந்தேன். ஒரு புதுமையான அனுபவம் எனக்கு மிகவும் நன்றாக இருந்தது. மிக்க நன்றி.
என்ன புண்ணியம் செய்தேனோ.